இந்தியாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகைகளில் ஒன்று கேரவன், உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த கேரவன் ஒரு கட்டுரை எழுதியிருக்கு. அந்த கட்டுரையில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தின் 33 நீதிபதிகளில் 9 பேர் RSS அமைப்பில் இருப்பவர்கள், அதோடு உறவாடி கொண்டிருப்பவர்கள் என்பதுதான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. அதை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தியிருக்கிறார். அப்படி என்றால் நம்முடைய கேள்வி, மோடியினுடைய ஆட்சி, RSS ஆட்சி, இந்திய மக்களுக்கு நீதி என்பது இனி இல்லையா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய சேகர்குமார் யாதவ் என்று சொல்லக்கூடிய நபர் விஸ்வ ஹிந்து பரிஷத் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது RSS கிளை அமைப்பு, இந்த அமைப்பு ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் சென்று பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்பதை இன்றைக்கு ஊடகங்கள் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றன. என்ன பேசியிருக்கார் தெரியுமா? முஸ்லீம்களின் குழந்தைகள் ஆரம்பத்திலிருந்தே விலங்குகளை கொல்வதற்கு பழக்கப்படுத்துவதால் அவர்கள் சகிப்புத்தன்மையுடனும் பரந்த மனப்பான்மையுடனும் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. இந்துக்களுக்கு சிறு வயது முதலே அகிம்சை கற்பிக்கப்படுவதால் அவர்களின் குழந்தைகளிடம் அகிம்சையும் சகிப்புத்தன்மையும் வேரூன்றி இருப்பதே என்று சொல்லியிருக்கிறார். கூடுதலாக இந்துக்கள் சிறுவயது முதலே எறும்பு போன்ற சிறு உயிர்களை கூட கொல்லக்கூடாது என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த நீதிபதிங்கிற நீதிபதினு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, RSSகாரர் இருக்கார் இல்லையா, இவருடைய உடம்புல கொசு கடித்தா என்ன பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. நம்மெல்லாம் அடித்து கொலை பண்ணுவோம், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு தெரியல. சரி, இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். சூத்திரன் படித்தால் அவனுடைய காதில் ஈயத்தை ஊற்ற வேண்டும் என்று சொன்னது யார்? சங்கிகள் தானே, சங்க பரிவாரங்கள் தானே. சரி, சூத்திரன் வேத மந்திரங்களை உச்சரித்தால் அவனுடைய நாக்கை அறுக்க வேண்டும் என்று சொன்னது யாரு? சங்கிகள் தானே, சங்க பரிவாரங்கள் தானே. சரி, அடுத்தது, ஏறத்தாழ ஒரு 3000த்திற்கும் அதிகமான மக்கள் குஜராத்தில் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். செஞ்சது யாரு? சங்கிகள் தானே, மறுக்க முடியுமா? சரி, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது வழிநெடுக்க எத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள்? செஞ்சது யாரு? சங்கிகள் தானே. சரி, இந்தியாவுடைய முதல் திட்டமிட்ட பயங்கரவாத படுகொலையை செய்தது யார்? காந்தியினுடைய படுகொலையை செய்தது யார்? சங்க பரிவாரங்கள் தானே. சரி, அஜ்மீர் குண்டு வைத்தது யார்? RSS சங்க பரிவாரங்கள் தானே. இந்தியாவுடைய மிக முக்கியமான இடங்கள் எல்லாம் குண்டு வைத்தது, மலேகான் உட்பட பல இடங்களில் குண்டு வைத்தது RSS சங்க பரிவாரங்கள் தானே. குண்டு வைத்து எத்தனை அப்பாவி மக்களை படுகொலை செய்தார்கள் என்பது நமக்கு தெரியும் தானே. சரி, இதுக்கெல்லாம் அந்த நீதிபதியிட்ட பதில் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. எவ்வளவு வன்மத்தோடு பேசியிருக்கிறார். குழந்தைகள் எல்லா இடத்துலையுமே குழந்தைகள் தான். அதில் என்ன முஸ்லீம் குழந்தைகள், கிறிஸ்தவ குழந்தைகள், இந்து குழந்தைகள், எவ்வளவு தூரம் இவர்களுடைய மனதில் வன்மம் இருக்கிறது என்பதை பாருங்கள். இதுக்கு தான் நீங்கள் கேரவன் என்று சொல்லக்கூடிய இதழ் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு மிக முக்கியமான கட்டுரை வெளியிட்டிருந்தது. அதில் இந்தியாவுடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகளாக இருந்தவர்களில் ஏறத்தாழ 33 பேர்களில் 9 பேர்கள் நேரடியாக RSSஓடு நெருக்கமானவர்கள் என்பதை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருந்தது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதாவது காந்தியார் படுகொலை செய்யப்பட்ட போது RSS அதை இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்கள் அப்படிங்கிறது ஒரு பழைய கதை. இப்போ இந்த 9 பேர் பட்டியலை கேரவன் வெளியிட்டிருக்கிறதுலேயே RSSோட உறவாடி கொண்டிருக்கக்கூடிய, RSS இயக்கத்தோடு இணைந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், அதில் ஒருத்தர் வந்து ஆதர்ஷ் குமார் கோயல். இந்த ஆதர்ஷ் குமார் கோயல் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதி முதல்ல இவரை நீதிபதியாக அந்த பதவி கொண்டு வருவதற்கு முன்னாடி வந்து இந்தியாவினுடைய அன்றைக்கு, அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலகட்டத்தில் நடந்த விஷயத்தை சொல்கிறேன். அன்றைக்கு இவர் தொடர்பான விஷயங்களை இந்தியாவினுடைய உளவுத்துறை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் ஒரு பக்கா கிரிமினல், இவர் மேலே ஏராளமான வழக்குகள் இருக்கிறது, இவர் நல்லவர் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நபர் தான் நீங்கள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலத்தில் ஸ்வீட் கொடுத்து, இனிப்பு கொடுத்து கொண்டாடியவர். இவர் தான் பின்னாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக கொண்டு வரப்படுகிறார். குடியரசுத் தலைவரால் உளவுத்துறையால் மிக மோசமானவர் என்று எச்சரிக்கப்பட்ட நபர் பின்னாளில் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக வருகிறார் என்றால் RSS எந்த அளவிற்கு நீதித்துறையில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது என்பதை பாருங்கள். இவர்களுடைய வேலை என்னங்க? இப்போ இந்தியாவுடைய நீதிமன்றங்களே இவ்வளவு பெரிய பிரச்சனைகளோடு இருக்குன்னா நமக்கெல்லாம் அதிர்ச்சி தானே இருக்கும், நமக்கு வேதனை தானே இருக்கும். என்ன பண்றது, எங்க போறது நீ? உங்களுக்கு இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இன்றைக்கு சில காலங்களுக்கு முன்பு உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், சந்திரசூட், ஓய்வு பெற்ற நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரசூடுடைய வீட்டிற்கு மோடி செல்கிறார்.
அப்போதே நமக்கு இங்கெல்லாம் நடுநிலைமையான ஊடகங்கள் எல்லாம் இது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை சுட்டி காட்டினார்கள். பிறகு தெரியும், சந்திரசூட் பாபர் மசீத் தொடர்பான விஷயத்தில் எனக்கு தூக்கம் இல்லாத இரவுகள் இருந்தது, நான் பிறகு கடவுள்கிட்ட கேட்டேன் என்ன பண்ணணும்னு தெரியல என்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்ததெல்லாம் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? அப்போது இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான துறைகளுக்குள், அதாவது நடுநிலைமையோடு செயல்பட வேண்டிய இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய துறைகளுக்குள் RSS சங்க பரிவாரங்களுடைய ஊடுருவல் சர்வசாதாரணமாக நடந்து முடிந்திருக்கிறது. இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஒன்றுமில்லை, சில மாதங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், RSS அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அரசு ஊழியர்கள், அதே மாதிரி அலுவலர், அதே மாதிரி அரசு அலுவல்கள் இதில் வந்து சேருவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. RSSகாரன் அந்த அமைப்பில் இருந்து, அதாவது அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர், அரசு அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் RSS அமைப்பில் சேரலாம், சேர்ந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு எல்லா துறைகள்லையுமே இது வேகமாக RSSங்கிறது வெகு ஆழத்தில் வேரூன்றிருச்சு. இனி இதிலிருந்து நம்முடைய இந்தியாவை எப்படி காப்பாற்றுறது? நான் என்ன சொல்றேன்னா, விஸ்வ இந்து பரிஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பினுடைய மேடையில தான் இந்த சேகர்குமார் யாதவ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதி போய் பேசியிருக்கிறார். இப்படி முஸ்லீம் குழந்தைகள் இப்படி, இந்துக்கள் இப்படி அப்படின்னு பேசியிருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்கிறேன், இது தொடர்பாக மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தற்போதைய நீதிபதிகளாக இருப்பவர்கள் உடனடியாக இவனை டிஸ்மிஸ் பண்ணணும் இல்லையா? இவர் இனிமேலா இந்த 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 பதவியில் இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணணுமா வேண்டாமா? ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறது. கேரவனும் வெளியிட்டிருக்கிறாங்க, ஒயரும் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ ஏன் இன்னமும் வந்து உச்ச நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு? அவர் RSS அனுதாபி, RSS அமைப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்க பயமா அப்படிங்கிற கேள்வியை ஒரு சராசரி இந்தியர்கள் கேட்பார்களா இல்லையா? இன்னொன்று நான் கேட்கிறேங்க, விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அமைப்பு எதற்காக RSS all உருவாக்கப்பட்டிருக்கிறது? பாபர் மசூதி இடித்தவர்கள் விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்தவர்கள் தான். மாட்டிறைச்சியுடைய பெயரில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவது விஸ்வ இந்து பரிஷத்தை சார்ந்த அமைப்பினரை சார்ந்தவர்கள் தான். அப்போ கொலை செய்வது, கலவரங்களை உருவாக்குவதற்கென்று ஒரு அமைப்பு விஸ்வ இந்து பரிஷத். அந்த அமைப்பினுடைய மேடையில தான் போய் உட்கார்ந்துகிட்டு ஒரு நீதிபதி சொல்கிறார், முஸ்லீம் குழந்தைகள் சகிப்புத்தன்மையோடு இருப்பார்கள் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. ஆனால் இந்துக்கள் அப்படி இல்லை, உங்களுக்கு அகிம்சை இது சின்ன வயதிலேயே போதிக்கப்பட்டிருக்கிறது. அகிம்சை என்பது புத்த மதத்தினுடைய கோட்பாடு, சமண மதத்தினுடைய கோட்பாடு இல்லையா? நமக்கு தெரியும் தானே அது. வேதங்களில் என்ன சொல்லப்படுகிறது, வேதங்களுடைய யாகங்களில் என்னென்னலாம் பலியிடப்பட்டது அப்படிங்கிறது இன்னமும் புத்தகங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக இருக்கிறதே. ஏன் மாடுகள் பலியிடுவதை சங்கபரிவார கும்பல் தடுத்து நிறுத்தினார்கள் தெரியுமா? அது காரணம் இருக்கு. ஏன்னா பார்ப்பனியம் இந்தியாவில் மிகப்பெரிய அழிவை சந்திக்கிறது, புத்தம் மிகப்பெரிய அளவில் மேலோங்கி வளர்கிறது மக்கள் மத்தியில்.
ஆனால் வருமானத்துக்கு பார்ப்பனியத்திற்கு வேறு வழி இல்லை, யாகம் பண்ணியாகணும். யாகத்துக்குள்ளே இந்த மிருகங்கள் பலியிடுவதும் செஞ்சாகணும். ஆனால் புத்தம் ஒரு சைடில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டுருக்கு. அப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். பார்ப்பனியம் என்ன செய்தது தெரியுமா? மிருக பலி அதை வேண்டாம் அப்படின்னு அதை தடுக்கிறாங்க, அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் யாகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா புத்தம் மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கிறது என்ற அச்சத்தின் காரணமாக அப்படி ஒரு முடிவெடுத்தார்கள். புத்தம் வருவதற்கு முன்னால் இவர்கள் யாகம் செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் அதில் மிருகங்கள் பலியிடப்பட்டது என்பது, அதில் மாடுகள் பலியிடப்பட்டது என்பதற்கு ஆதாரமாக வேத நூல்கள் இருக்கிறது. இதெல்லாம் விட்டுருங்க, நம்ம கேட்க வேண்டியது இது மட்டும்தான். நீதிமன்றங்கள் RSS கைப்பிடிக்குள் சிக்கிக் கொண்டிருக்கின்றன என்பதற்கு இதைவிட வேறு ஆதாரங்கள் தேவையா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.